இப்போ நம்ம எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
எல்லாருக்கும் போகணும்.
ஸ்கூல் போகிறோம். ஸோ இப்போ இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ஜோஷ்வா ஸ்கூல் கிளம்பிட்டான். ஸோ நம்ம இன்னைக்கு அவனை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஸ்போர்ட்ஸ் வேறு இருக்குது இன்றைக்கி, ஸ்போர்ட்ஸ் மீட்டிங்கு. ஸோ அதையும் அவன் போயிட்டு கலந்துக்க போகிறான் இன்றைக்கி. என்னடா? அதனால் இன்னைக்கு ஆடிட்டோரியம் போகிறாங்க. எந்த ஆடிட்டோரியம் பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கே தெரில, இப்போ போனால் தான் தெரியும் எந்த ஆடிட்டோரியமில் போட்டிருக்காங்க அவனு அப்படின்னு. ஸோ போய் பார்ப்போம் எப்படி அவன் டிராயிங் பண்ணுறான்றதை பார்க்கலாம். ஏற்கனவே டிராயிங்கில் we good வேறு எடுத்துருக்கிறான் நம்ம பையன். இதில் எப்படி பண்ண போகிறான்றது தெரியல, போய் பார்ப்போம். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான் பயங்கரமாக. ஸோ வாங்க நம்ம போயிட்டு இன்னைக்கு என்ன நடக்குது ஏது நடக்குன்றத டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் இருக்கும், அதையும் வந்து கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துன்னே இருக்கும். ஹாய் சொல்லிடுறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க கேள்றேன்.
நல்லா இருக்கும்.
நீ கேள்றா, எல்லாம் எப்படி இருக்கீங்க,
நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கீங்க கேளு. ஸோ அதனால் வந்து அவன் கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுறான், வேறு எதுவும் இல்லை. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
4
1 2 3 ஃபஸ்ட்லன்னு சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 17 18 19 20.
ம் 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 ம். ஏ சூப்பரே. சரி அப்புறம் ரைம்ஸ் ஒன்று சொல்கிறேன் எல்லாருக்கும். சவுண்டா? ம். அப்புறம் வேறு ரைம்ஸு, வேறு ரைம்ஸ் சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 17 18 19 30.
ம் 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 ம். சொல்லு, ஆக்ஷன் பண்ணு.
3 1 2 3 4 5 6 2 1 2 3 4 5 6 2 1.